ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மனைவி இல்லையென்றால் ஜென்மத்தைக் கடைத்தேற்ற முடியாது.
நமக்கு துணை, நாம் கொண்டு வர, நம்மை நோக்கி வர விருந்தினருக்கு உதவி செய்யும் போது கருணை கடல், தர்ம பிரபோவல், கருணை வள்ளல். நம்மை நோக்கி வர விருந்தினருக்கு, நம்ம நோக்கி வர விருந்தினருக்கும் உறவினர்களுக்கும் பஞ்சபராரிகளுக்கும் மனமுந்து அன்னதானம் செய்யக்கூடிய மனைவி அமைத்தால் அவன் அவள்தான். அவன் நான் கணவன் மட்டும் வணங்க வேண்டியதில்லை, நானும் வணங்குவேன். கணவனுக்கு மட்டும் அவள் கடவுள் இல்லை, நானும் வணங்கக்கூடிய கடவுள் அவள். பெண்கள் தயவு இல்லாமல் ஒருவன் கடைத்தேற முடியுமா? பெண்களை விட்டு எங்கடா போக போகிற நீ? மனைவி பிள்ளைகளை விட்டு நீ எங்கே போக முடியும்? யாருக்கு அன்னதானம் செய்வே? எந்த உயர்ந்த உசரிப்பே? எந்த நண்பருக்கு உன்னை போற்ற நண்பர்களுக்கு நீ மன நிறைவு செய்ய முடியும்? அவள்தான்டா உனக்கு கடவுள். உன் ஜென்மத்தை கடை தேற்றுவதற்கு உரிய கடவுள் மனைவி. உனக்கு துன்பம் வரும்போது பேசி உன்னுடைய துன்பத்தை வரும்போது மலர் சொல் தரக்கூடிய பிள்ளைகள், பாசமுள்ள தாய் தந்தை, பாசமுள்ள பிள்ளை உறவினர்கள், உயர்ந்த பண்புள்ள நண்பர்கள், இவர்களை நன்கு பயன்படுத்தி கொண்டு ஜென்மத்தை கடைத்தேற்றுவான். அறிவாளி அவதான் செய்வான். அப்போ அழியக்கூடியதை கொண்டு, அழியக்கூடியது ஒன்றை கொண்டே அழிவில்லாத வாழ்க்கை பெற்றுக்கொள்ளுகின்ற சிறப்பறிவு எதுன்னு கேட்டான். அதுதான்டா கடவுள் தன்மை. அதுதான் சிறப்பறிவு. அது யாரால் வரும்? பெரியவன் தான் செய்வான். பெரியவர்கள் அறிந்து கொள்வார்கள் உலகத்தை. அப்போ இதெல்லாம் இப்படி எல்லாம் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். நாள் வீணாக்கக்கூடாது. நாட்களை வீணாக்காமல் உபசரிக்க வேண்டும், இருந்து உபசரிக்க வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், மனைவி கிட்ட அன்பு காட்ட வேண்டும், மனைவி குற்றம் செய்தால் மன்னிக்க வேண்டும், பிள்ளைகள் ஏதோ தவறு செய்தால் மன்னிக்க வேண்டும், இப்படியெல்லாம் நண்பர்கள் தவறு செய்தால் மன்னிக்க வேண்டும். பகமை பாராட்டக்கூடாது. பகமை வளர்த்தால் என்னாகும்? மன அமைதி கெடும். பகைமை வளர வளர மன அமைதி கெடும். புண்ணியம் செய்வதற்கு தடையாக போகும். சரி, இத்தனைக்கும் வசதி வேண்டுமே, நிச்சயம் தருவான். ஆசான் அகத்தீசன் நந்தீசன் தருவார், ஞானபண்டிதன் தருவார், உனக்கு பொருள் தருவார். உன்னை புரிந்து கொண்டான், வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்டான், இத்தனை புரிந்து கொண்டான், தன்னை பற்றி புரிந்து கொண்டானா, அதையும் புரிந்து கொண்டான். முதுமை நாளுக்கு நாட்கள் ஆகுது. ஒவ்வொரு நாட்களாக நமக்கு முதுமை வரத்தான் செய்யும். முதுமை வந்து கொண்டே இருக்குது. எல்லாமே நம்ம சேகரிக்க பொருள் பூராவும் முதுமை வரத்தான் செய்யும், வந்துக்கிட்டே இருக்குது. நாளாக நாளாக வயசாகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம செய்த புண்ணியத்துக்கு மட்டும் வயசாகவே இல்லை. மனைவி துணை கொண்டு, பிள்ளைகள் துணை கொண்டு, தாய் தந்தை துணை கொண்டு, அண்ணன் தம்பி துணை கொண்டு, நண்பர்கள் துணை கொண்டு புண்ணியத்தை செய்துக்கிட்டே இருக்கிறான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.